பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். வயசு அதிகமாகும் போது இம்யூன் சிஸ்டம் வீக்னஸ் வருது. அண்ட் இம்யூன் சிஸ்டமை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு வேக்சின்ஸ், தடுப்பூசி ஒரு முக்கியமான இன்டர்வென்ஷனாக கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ எப்படி குழந்தைகளுக்கு வேக்சின் போடுறதுனால ப்ரொடெக்ஷன் வருதோ அதே மாதிரி வயசாகும் போது தடுப்பூசி போட்டுக்கிறது ரொம்ப அவசியம். ஏன் போடுறோம்? சின்ன வயசில் இருக்கிற போட்ட வேக்சின்ஸோட எஃபெக்ட் வீக் ஆகிடுறது. நம்ம பேட்டரி சார்ஜ் பண்ணுற மாதிரி திருப்பி போட்டுக்கணும். சில நோய்கள் வந்து வயசாகும்போது தான் ஏற்படும். சுகர் வரதுனால, ஹார்ட் ப்ராப்ளம், கிட்னி ப்ராப்ளம் வரதுனால சில இன்ஃபெக்ஷன்ஸ் அவங்களுக்கு தான் வரும். ஸோ அந்த இன்ஃபெக்ஷன்ஸை கவர் பண்ணுறதுக்கு போட்டுக்கிறோம். சில சமயம் அந்த வைரஸ் கிருமிகள் மாறிக்கிட்டே இருக்கும், ஃப்ளூ போன்றது. ஸோ வருஷா வருஷம் நம்ம வேக்சின் புதுசாக மாறுதல் ஏற்பட்டக்கூடிய வைரஸ்க்கு கவர் பண்ணுறதுக்கு நம்ம வேக்சின் போட்டுக்கிறோம். இந்த மாதிரி பல காரணங்கள்னால வேக்சின் போட்டுக்கிறது அவசியம். என்னெல்லாம் வேக்சின் இருக்கு இப்போ? Flu vaccine வருஷா வருஷம் போட்டுக்கணும். 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு நிமோனியா வேக்சின் ஒன்று இருக்குது. ஏன்னா நிமோனியாவோட ப்ராப்ளம்ஸ் வயசாகும்போது சீவியர் காம்ப்ளிகேஷன்ஸ் ஏற்பட்டதுனால நிமோனியா வேக்சின் அவசியம். இந்த டெட்டனஸ், டிஃப்தீரியா, பெர்டூசிஸ்னு சின்ன வயசில் போட்ட ஊசியை 10 வருஷத்துக்கு ஒரு தடவை பூஸ்டர் போடணும். ஸோ அந்த ஊசி போட வேண்டியிருக்கும். அண்ட் 50 வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு ஷிங்கிள்ஸ், அதாவது அக்கிங்கிற ஒரு நோய், சின்ன வயசில் சிக்கன் பாக்ஸ் வந்தவங்களுக்கு இந்த வைரஸ் உடம்புலேயே இருந்து இது அக்கியா 50 வயசுக்கு அப்புறம் வெளிப்படலாம். இது ரொம்ப சிவியர் பெயினோட வரும். ஸோ இதை ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு இருக்குது. இதை தவிர சுகர் இருக்கிறவங்களுக்கு ஹெப்படைட்டிஸ் பி வேக்சினும் போட்டுக்கணும். ஸோ இதெல்லாம் தான் மெயின் வேக்சின் 50 இயர்ஸ் ஆனதுக்கப்புறம் போட்டுக்கிறது அவசியம். ஆனால் எப்போ நம்ம வேக்சின் பற்றி சொன்னாலும் நிறைய பேர்கிட்ட, அண்ட் நான் சொல்கிறது பேஷண்ட் மாத்திரம் இல்லை, டாக்டருங்களுக்கு இடையே ஒரு தயக்கம், அது தேவையா, அதனால ப்ராப்ளம் வருமா, காம்ப்ளிகேஷன்ஸ் வருமா, நிறைய கேட்பாங்க. அண்ட் இதுக்கேற்ற மாதிரி உடனே நான் கோவிட் வேக்சின் போட்டேன், போட்டதுக்கப்புறம் எனக்கு இந்த ப்ராப்ளம் வந்துருச்சு, அது வேக்சின்னால தான், அதனால எனக்கு வேக்சின் வேண்டாம்பாங்க. ஸோ இது வந்து கரெக்டாக நான் சொல்கிற வரைக்கும் எவிடன்ஸ் பேஸ்ட் ரிசர்ச் பார்க்கும்போது இது கம்ப்ளீட்டாக தவறு. இந்த வேக்சின்ஸ் எல்லாம் எப்படி சின்ன வயசில் இவ்வளோ வருஷமாக ரிசர்ச் பண்ணி சேஃபாக சின்ன குழந்தைகளுக்கு கொடுக்குறோமோ அதே மாதிரி இந்த வேக்சின்ஸ்லாம் 10-20 வருஷம் ரிசர்ச் பண்ணி அடல்ட்ஸ்க்கு வெரி சேஃப்னு கண்டுபிடிச்சிருக்கிறது. இந்த வேக்சினுக்கு லோக்கலாக கொஞ்சம் போட்ட இடத்துல லேசாக வலி வருமே தவிர மற்றபடி பெருசாக ஒன்றும் ப்ராப்ளம் வராது. சில சமயம் ஒரு லேசாக ஃபீவர் வரலாம், 1-2 வேக்சினுக்கு, இந்த அக்கி வேக்சினுக்கு வரலாம். அதை தவிர they are very safe vaccines. But இது மென்டல், இந்த மைண்டில் இருக்கக்கூடிய ஒரு பயம், not only for patients, doctors இடையே கூட இருக்கிற பயத்தினால இதை வந்து தவிர்க்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். Vaccines save millions of lives. So vaccine வயசாகும்போது எடுத்துக்கிறது ரொம்ப அவசியம். என்னோட வயசுக்கு ஏற்ற வேக்சின்ஸ் எல்லாத்தையும் நான் போட்டுண்டாச்சு. ஹெல்த்தியாக இருக்கணும்னா வேக்சின்ஸ் கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் போட்டுக்கணும். பூங்காற்று இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.